வணக்கம், இது உங்கள் Tamil Trends. கற்களாக மாறி வரும் மரங்கள், இயற்கையின் அதிசயத்தை பாருங்கள். இன்னும் நீங்கள் தமிழ் Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல இப்பவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே என்னுடைய அப்டேட்டுகளுக்கு பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. விழுப்புரம் மாவட்டம் திருவக்கரையில் வக்கரகாளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவில் பக்தர்களிடையே மிகவும் பிரபலமானதாகும். இவை பாடல் பெற்ற சிவன் கோவிலாகும். ஆனால் கோவிலுக்கு சில மைல் தொலைவில் ஒரு பெரிய இயற்கை அதிசயம் இருப்பது பலருக்கும் தெரியாது. அதுதான் கல்மர பூங்கா. இங்கு சுமார் இரண்டு கோடி ஆண்டுகள் பழமையான கல்மரங்கள் காணப்படுகின்றன. திருவக்கரை தேசிய கல்மர பூங்கா ஒரு புவியியல் பூங்காவாகும். இந்த பூங்கா இந்திய புவியியல் ஆய்வு மையத்தால் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. ஐரோப்பாவைச் சேர்ந்த இயற்கையியலர் சொன்னரேட் என்பவரால் தான் முதலில் இங்கு கல்மரங்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஆவணப்படுத்தப்பட்டது. அந்த நாள் முதல் திருவக்கரை உலக வரைபடத்தில் முக்கிய இடத்தை பிடித்தது என்றே சொல்ல வேண்டும். இங்கு சுமார் இருநூறு கல் மரத்தண்டுகள் இருநூற்றி நாற்பத்தி ஏழு ஏக்கரில் பரவி காணப்படுகின்றது. மரங்கள் அனைத்தும் மூன்று முதல் பதினைந்து மீட்டர் நீளமும் ஐந்து மீட்டர் சுற்றளவும் கொண்டதாக உள்ளது. இங்கிருந்த மரங்கள் சுமார் பத்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்பட்ட பெரு வெள்ளங்களால் வேரோடு சாய்ந்து இருக்கக்கூடும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதற்கு இங்குள்ள கல்மரங்கள் பெரும்பாலானவை படுக்கை நிலையில் உள்ளதை சான்றாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். சில கல்மரங்களின் குறுக்குவெட்டு தோற்றத்தில் சுருள் வளையங்களை நம்மால் பார்க்க முடியும். இந்த சுருள் வளையங்களை எண்ணிக்கையை கொண்டு மரங்களின் வயதை ஆராய்ச்சியாளர்கள் கணக்கிடுகின்றனர். கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் காடுகளில் இருந்த சில மரங்கள் மட்டும் காலப்போக்கில் கற்களை போல மாறிவிடுகின்றன. அதாவது மரத்தில் இருந்த செல் போன்ற உயிருள்ள பகுதிகளில் சிலிக்கா எனப்படும் மணல் புகுந்து கற்களாகி விடுகின்றன. ஆனால் தோற்றத்தில் மரங்கள் எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கும். இவ்வாறு முப்பது மீட்டர் நீளம் வரை மரங்கள் இருக்கின்றன. மேலும் இந்த மரங்கள் எல்லாம் பக்கத்தில் உள்ள காடுகளில் இருந்து வெள்ளத்தில் அடித்து வரப்பட்டதாக ஆராய்ச்சியாளர்களால் கணிக்கப்படுகின்றது. ஏனென்றால் இந்த மரங்களின் கிளைகள் இலைகள் இல்லாததால் வெள்ளத்தில் அடித்து வரப்பட்டிருக்கும் என்று கணிக்கின்றார்கள். இந்த மரங்கள் எந்த வகையை சார்ந்தது என்று பார்க்கும்போது ஒன்று பூக்கும் தாவரங்கள், மற்றொன்று பூவா தாவரங்கள் ஆகிய இரண்டு வகையைச் சேர்ந்தவையாக இருக்கும் என்கின்றனர். உலகில் இப்படிப்பட்ட பல பூங்காக்கள் பல இடத்தில் இருக்கின்றன. அதில் தமிழ்நாட்டில் கூட அரியலூர் அருகில் ஒரு கல்மர பூங்கா உள்ளது. கல்லாகி போன மரங்களில் கூட ஆண்டுதோறும் ஏற்படும் வளையங்கள் இருப்பதால் இவை எவ்வளவு பழமையான மரங்கள் என்பதும் அக்கால காலநிலை எப்படி இருந்தது என்பதும் தெரிந்து கொள்ள முடிகிறது. சில பகுதிகளில் கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னர் நிகழ்ந்த எரிமலை வெடிப்பு, வறட்சி முதலியனவற்றை அறியக்கூட கல்மரங்கள் உதவுகின்றன. அறிவியல் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இப்பகுதியை பாதுகாத்திட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பரில் இந்திய புவியியல் துறையின் சார்பில் தேசிய கல்மர பூங்கா தொடங்கப்பட்டது. திருவக்கரையில் பிரசித்தி பெற்ற வக்கரகாளியம்மன் கோயிலுக்கு வரும் பலரும் கல்மர பூங்காவிற்கு அதிக அளவில் வந்து செல்கின்றனர். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்கள் நண்பர்கள் பார்க்க ஷேர் செய்யுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க தமிழ் Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.